இன்னைக்கு ஆச்சி சமையலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபியாக இனிப்பு எள்ளு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூரணம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் கால் கப் போல் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். கிராம் கணக்குக்கு இருபத்தஞ்சு கிராம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுறலாம். எள்ளு நல்லா சூடு வந்து வறுபடணும். நல்லா அந்த மாதிரி வறுபட்டு வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்து கருப்பு எள்ளு கால் கப் போல் சேர்த்துக்கலாம். இதுவும் கிராம் கணக்குக்கு இருபத்தஞ்சு கிராம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுருங்க. எள்ளு நல்லா சூடு வந்து வறுபடணும், கருகிடக்கூடாது. கருகுச்சு அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது அந்த கசக்கிற தன்மை இருக்கும். இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்து கொலக்கட்டைக்கு மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு பவுலில் ஒரு கப் போல் கொலக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சுருக்க அரிசி மாவாக இருந்தாலும் சரி, ஒரு கப் போல் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது கூட இப்போ நல்லா சூடான தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சு விட்டுறணும். தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். மாவு வந்து திக்காக பிசையக்கூடாது. திக்காக பிசைஞ்சிங்க அப்படின்னா கொலக்கட்டை வந்து விரிசல் விட்டுட்டே இருக்கும். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் என்ன பதத்தில் இருக்குமோ அந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் கொலக்கட்டை வந்து விரிசல் வராமல் இருக்கும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை ஃபஸ்ட்டு பெசரிக்கணும். லைட்டாக சூடு ஆறின பிறகு நல்லா கையில் அழுத்தி பிசைஞ்சுக்கணும். மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்ச பிறகு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து மாவை நல்லா கலந்து விட்டுருங்க. கொலக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு, இது இருக்கட்டும். அடுத்து பூரணம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஜாரில் கால் கப் போல் வறுத்த வேர்க்கடலை தோல் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து வறுத்து வச்சிருக்க வெள்ளை எள்ளு சேர்த்து பல்ஸில் போட்டு அரைச்சிக்கோங்க. ஒரு நாலு தடவை இல்லை அஞ்சு தடவை போல் பல்ஸில் போட்டால் போதும். அதே மாதிரி கருப்பு எள்ளையும் பல்ஸில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுறலாம். வேர்க்கடலை எள்ளு இது எல்லாத்தையும் ரொம்ப நேரம் அரைச்சிங்க அப்படின்னா அதில் எண்ணெய் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அடுத்து இனிப்புக்கு தேவையான அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை கப் போல் எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு முந்நூறு கிராம். இதை ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா சரியாக அரைப்படாது. அதனால தான் ஒன்று ஒன்றா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட பூரணமும் ரெடி ஆயிடுச்சு, கொலக்கட்டை மாவும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வாழை இலையில நெய் தடவிக்கலாம். இதில் நம்ம வச்சிருக்க கொலக்கட்டை மாவை கொஞ்சம் போல் எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். நல்லா மெல்லிசாவே தட்டிக்கோங்க. பாருங்க, பிசைஞ்சு வச்ச மாவு விரிசலே விடலை. இதில் நம்ம செஞ்சு வச்சிருக்க பூரணத்தை உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம வச்சிருக்க எல்லா மாவையும் உள்ள பூரணம் வச்சு ஃபில் பண்ணிட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
ரெடி பண்ண கொழுக்கட்டை எல்லாத்தையும் இட்லி பாட்டில் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிடலாம். இது நல்லா வெந்து வரட்டும். அவ்வளோதான், நம்மளோட வாழை இலை இனிப்பு பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வாழை இலை ஸ்மெல்லோட இந்த இனிப்பு பூரண கொழுக்கட்டை சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.